இங்கே ஒரு பலாப்பழம் முதலாளி இருக்கிறார், அவரை பார்ப்போம். பார்ப்போம். பலாப்பழம். வணக்கம் முதலாளி.
ஆ.
வணக்கம். அந்த பழத்துக்கு பேர் என்ன?
ஆ, பலாப்பழம்.
பிலாப்பழமா பலாப்பழமா?
பலாப்பழம்.
பலாப்பழம்.
ஆ.
சரி, பலாப்பழத்தில் ரெண்டு வகை இருக்கு இல்லையா, வரிக்கை கூளை?
ஆ, வரிக்கை கூட.
இது என்ன ஐட்டம்?
அது வரிக்கை.
வரிக்கையா?
ஆ.
வரிக்கையில் சிவப்பு மஞ்சள் ரெண்டு உண்டு. அதில் இது அது?
அது மஞ்சள்.
மஞ்சள்.
ஆ.
சரி, ஒரு பலாப்பழம் என்ன விலை?
இது இப்போ இருக்கக்கூடியது ஒரு பலாப்பழம் 50 ரூபா.
50 ரூபா தள்ளுபடியா?
ஆ.
ஐயோ, ஓஹோ.
விலை குறவு. ஆ.
50 ரூபா தான் இல்லையா?
ஆ.
சரி, இது பழமா பச்சையா?
பழம்.
ஆஹா, ஓ, ரொம்ப விலை குறைவா இருக்கு.
ஆ.
இந்த விலை குறைச்சி கொடுக்க காரணம் என்ன?
அது இப்போ மலிவாக கிடைக்குது.
மலிவா கிடைக்குது இல்லையா?
ஆ.
எப்பவும் கிடைக்காது.
எப்பவும் கிடைக்காது.
ஆ, ஆனியாண்டியில் மலிவா கிடைக்கும்.
ஆனியாடியில் மலிவாக.
ஆனால் மலிவா கிடைச்சாலும் ரொம்ப குறைச்சி 50 ரூபா கொடுக்குது, நஷ்டம் வராது உங்களுக்கு?
நஷ்டம் வராத.
வராது.
10 ரூபா காசு எங்களுக்கு கிடைக்கும்.
10 ரூபா கிடைக்கும் இல்லையா?
ஆ.
சரி சரி. சில ஆள் 50 100 எடுத்துடும், அதுதான் சிக்கல்.
ஆ. ஆ.
சரி சரி.
ஆ.
பக்கத்தில் இன்னொரு இது இருக்கு செடி, இது என்ன இது?
அது லக்கி ஃப்ளவர்.
என்ன ஃப்ளவரு?
Lucky flower.
லக்கியா?
Lucky flower.
இங்கிலீஷ்ல?
அதாவது வீட்டில எல்லாம் கன்னி ரூமில் வைப்பாங்க.
ஆ, வச்சாச்சுன்னா
அது வளர்ச்சி.
வளர்ச்சி.
உண்டாகும்.
வளர்ச்சி என்ன வளர்ச்சி? செடி வளருமா?
செடியா ஆளு.
ஆள் வளருமா?
ஆ, வளரும்.
ஆள் வளரும்.
குடும்பம் வளரும்.
குடும்பம் வளரும் இல்லையா?
ஆ, அப்படி.
அப்போ வளர்ந்தாச்சுன்னா வீட்டில் நடையெல்லாம் மாற்ற வேண்டியதுதானா?
அது இல்லை, குடும்பம் வளரும்னா அது வசதி வந்துடும்.
ஓ, வசதி வந்துடும், ஆள் வளராது.
ஆள் வராது.
ஆ, வசதி என்ன பணம் பெருகும் இல்லையா?
பணம் பெருகும்.
ஓ, அதான் அதுக்கு பேரு லக்கியா?
Lucky flower.
ஆ, அப்போ ஆங்கிலத்தில் லக்கி ஃப்ளவர்.
ஆ.
தமிழில் என்ன அது?
அது தெரியாது.
ஆ.
ம்.
லக்கி, லக்கின்னா லாட்டரி அடிச்ச லக்கி அடிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆ, ஆ.
யோகம், யோக செடி.
ஆ, யோகா.
யோக செடி. சரி, வேற என்ன இது? இந்த இதில் இருக்க இது என்ன?
உணக்கக்கிழங்கு.
உணக்கிழங்கு.
ஆ.
என்ன மரிச்சினியா?
ஆ, மரிச்சினி கிழங்கு.
ஆ.
அது பச்சை 40 ரூபா, உணத்தா 60 ரூபா.
ஆ. 60 ரூபா. இது வந்து பிரச்சனை கிடையாது, எப்போ வேணுங்களா வச்சு சாப்பிடலாம் இல்லையா?
சாப்பிடலாம்.
சரி, வேற என்ன வியாபாரத்தை பற்றி நல்ல செய்தி இருந்தால் சொல்லுங்க முதலாளி.
அது அப்படியே போயிட்டு இருக்கு, லாபம் இல்லை நஷ்டம் இல்லை.
அப்படி போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆ, போயிட்டு.
அப்படி ஒரு பொழுதுபோக்கு மாதிரி நடக்கு.
ஆ, அப்படி தான்.
சரி, பழைய காலத்து புராண கதைகள் ஏதாவது தெரியுமா?
ஆ, அது தெரியாது.
தெரியாது.
அது
அந்த காலத்தில் சினிமா எல்லாம் பார்ப்பியா இல்லை நீங்கள்?
ஆ.
எந்த நடிகருடைய படம் நல்லா பார்ப்பிய?
ஆ, எம்ஜிஆர், சிவாஜி.
எம்ஜிஆர், சிவாஜி.
ஆ.
அப்போ ரெண்டு பேருக்கு படத்துலையும் ரெண்டு பாட்டு பாடுங்க அழகா.
அது தெரியாது.
ஐயோ, தலைப்பு மட்டும் பாடினா போதும்.
ஏ,
எம்ஜிஆருக்கு படம் எது நல்லா பிடிச்ச படம் அது?
என் கடமை.
ஏன்?
என் கடமை.
என் கடமை.
ஆ, முதல் பார்த்த படம் அது.
என் கடமை இல்லையா?
என் கடமை.
என் கடமையில இருந்து ஒரு பாட்டு சொல்லுங்க, எனக்கு தெரியல, மறந்து போச்சு. தொடங்குனா நானும் பாடலாம்.
அதான்.
கேட்டிருப்பேன், எதுன்னு தெரியாது.
ஆ, யா, கிளியராக தெரியல.
ஆ, அப்ப என் கடமை விடுவான். சிவாஜி படத்துல எது முதல்ல பார்த்தியா?
முதல்ல பார்த்த படம் கிளியராக வரமாட்டா.
சரி, முதல்ல பார்த்த விடுவான்.
நிறைய நூற்றுக்கணக்கான
நல்லா பிடிச்ச படம் அது?
சுமதி என் சுந்தரி.
சுமதி என் சுந்தரி. அதுல இருந்து ஒரு பாட்டு தொடக்கத்தை பாடுங்க பார்ப்போம்.
படம் பாட்டு ஓர்ம இல்லை.
மறந்தா?
ஆ.
ஆ, சரி. அப்போ நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளேன்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா?
ஆ.
அது யாருடைய படம்?
அது எம்ஜிஆர்.
எம்ஜிஆர். எந்த படத்துக்கு பேர் என்ன அது?
அது
தெரியாது. அந்த பாட்டுல கொஞ்சம் பாடுங்க பார்ப்போம்.
அது தெரியும், பாட வராது.
சரி, உங்க செய்தியை முடிச்சு கொள்ளலாமா?
ஆ, சரி.
சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே.